அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வெளிநாட்டில் வாழும் எங்கள் ஈழத்து தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு ஐயா வீட்டை வந்திருக்கோம். அவர்கிட்ட கேட்போம் என்னன்னு சொல்லி. வணக்கம் ஐயா.
ஓ சொல்லுங்க. வணக்கம்.
நீங்கள் வர சொல்லி நாங்கள் வந்திருக்கோம்.
ஓ
உங்களோட கஷ்டத்தை வந்து எங்களோட, அதாவது வந்து எங்களோட ஈழத்து மக்கள் வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டு வராங்க. அவங்க இப்படி கஷ்டப்பட்டவங்களுக்கு அவங்களால வேண்ட உதவிகள் செய்து கொண்டு வராங்க. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி உங்களோட பிரச்சனையை அவங்கள்ட்ட சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி.
நான் 89ஆம் ஆண்டு கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி காயப்பட்டு நான் போராட்டத்திலிருந்து காயப்பட்டு கால் கையெல்லாம் கொடுத்து இந்தியா போய் எல்லா பிரிவிலையும் இருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்து பப்பாள மாவட்டத்திலேருந்து திருப்பி வந்து நான் சுரேஷனோட இருந்து வந்து இப்படி கஷ்டத்தில் இருக்கிறேன்.
யாரோட இருந்த நீங்கள்? சுரேஷ் அண்ணனோட.
சுரேஷனோட கிரேஷனன் சுரேஷனோட இருந்து வந்து இப்படி கஷ்டத்தில் இருக்கிறேன். ஆனால் இப்போ எனக்கு முக்கியமாக இந்த வீடு தான் செஞ்சு தரணும்.
இது உங்களோட வீடு. இது இந்த வீட்டில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டு வரீங்க.
ஓ ஓ
இவங்கெல்லாம் இவ்வாறு
மகள்.
இது உங்களோட மகள், மகளோட பிள்ளைகள்.
ஓ மகள்ற பிள்ளைகள் புருஷன் இல்லை.
மகளோட புருஷன் இல்லை.
ஓ
அப்போ அவள் தான் இப்போ உழைச்சி உங்களெல்லாம்
அவள் தான் என்ன பார்த்து கொண்டிருக்கா.
உங்களுக்கு மேலாது.
ஓ
கால் என்ன ஐயா? கால் ஒன்று இல்லை உங்களுக்கு என்ன?
கால் ஒரு கால் இல்லை, இஞ்சால காலும் டேமேஜு, மற்ற கை
அந்த காலெல்லாம் காயம் என்ன உங்களுக்கு?
கையில் டேமேஜு, நெஞ்சில் வடி.
எல்லாம் வெடிப்பட்டிருக்கும் உங்களுக்கு.
ஓ கால் ஓ மிதிவடி.
கால் என்ன மைன்ஸில் பட்டதா? மிதி வெடிப்பட்டது.
ஓ டப்பி இந்திய நாம டப்பி.
அந்த ஐயாவுக்கு வந்து இது வந்து இப்போ இது இந்த வீடுலாம் நீங்கள் இருந்து கொண்டு வாரீங்க.
ஓ
இந்த பிள்ளைகளையும் வச்சுட்டு என்னண்டு இந்த வீட்டில் இருக்கிறீங்க? இந்த பிள்ளைகளையும் வச்சுட்டு சின்னாக்களையும் வச்சுட்டு.
இந்த லைட்டு வசதி இல்லை, கரண்ட் வசதி இல்லை, அப்படியே இருக்குது.
கரண்ட் வசதி இல்லை. இப்போ மழையெல்லாம் பேஞ்சா என்னண்டு இருப்பீங்க இந்த வீட்டில்?
இதே வீடு தான்
இப்போ இந்த பிள்ளைகளெல்லாம் வச்சு இந்த மழை டைமில் இருக்கிறது கஷ்டமே இதில்.
இருக்கிற கஷ்டம்தான். அதுக்கு என்ன செய்கிறது? அரசாங்கத்தில் சொல்லி கேட்டு அரசாங்கமும் பார்க்கல,
அரசாங்கத்தால் உங்களுக்கு எந்த உதவியும் கிடைக்கல.
ஒரு உதவியும் இல்லை.
கொஞ்சம் உங்களோட வீட்டை போய் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கா?
ஓ நீங்கள் பாருங்க, ஒரு உதவியும் அரசாங்கம் தரல.
மக்களே பாருங்க, இதான் அந்த ஐயாவோட வீடு. அந்த ஐயாவோட வீட்டில் நிலைமையை நீங்கள் ஒருக்கா பாருங்க. இந்த வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறாங்க. இது அப்படியே விட்டுருக்காங்க போல். இதுக்குள்ளே தான் நாங்கள் இருந்து கொண்டு வராங்க போல். அந்த பிள்ளைகளை வச்சுட்டு
உள்ளுக்கு உள்ளுக்கு திறந்து பாருங்க.
இந்த வீட்டில் தான் அவங்க இருந்து கொண்டு வராங்க. இதுதான் அவங்களோட வீடு. இதுதான் அவங்களோட வீடு. அவங்க இந்த இதுக்குள்ளே தான் இந்த வீட்டில் இது ஒரு அறையும் தான் அவங்க செய்து இது இது இதெல்லாம் அப்போ இதுக்குள்ளே தான் அந்த பிள்ளைகளையும் வச்சுட்டு படுக்கிறதானே.
ஓ பிள்ளைகள்
இந்த ரூம் ஒன்றுக்குள்ளே தான் அந்த பிள்ளைகளையும் வச்சுட்டு பாருங்கள், அந்த சின்ன பிள்ளைகளையும் வச்சுட்டு இந்த ரூம் இதை ஒன்றையும் தான் அந்த இது மாதிரி வச்சுருக்காங்க. வச்சு தண்டி வராங்க. இதுதான் அவங்களோட வீடு பாருங்க. அவங்க அந்த அண்ணா வந்து முன்னாள் போராளி. இதுதான் அவற்ற வீடு.
இதான் அவங்களோட வீடு இருக்கா பாருங்க. இதான் அவங்க அந்த ஐயாவோட வீடு தான். இந்த ஐயா வந்து முன்னாள் போராளி, நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க மக்களே. இந்த ஐயாவுக்கு அதாவது வந்து இந்த ஐயாவுக்கு உங்களால் வேண்ட உதவி, இந்த வீட்டையும் பார்த்து நீங்கள் தான் இந்த உங்களால் வேண்ட உதவியை
இதெல்லாம் நான் படுக்கிறேன் பிள்ளைகள் உள்ளுக்கு.
இதெல்லாம் நீங்கள் படுக்கிற மழை பெஞ்சா உள்ளே போகிறது,
ஓ, மழை பெஞ்சா தான் உள்ளுக்கு போய் படுப்பேன். மற்றபடி இதெல்லாம் படுக்கிறேன்.
மற்றபடி இதெல்லாம் படுக்கிற நீங்கள். சரி, வெளிநாட்டில் வாழும் எங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் அந்த ஐயா உங்கள்கிட்ட அவற்றை கஷ்டத்தை வந்து உங்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிறீங்க. இந்த ஐயாக்கும் உங்களால் வேண்ட உதவியை எங்களால் நீங்கள் நல்ல உள்ளங்கள் கொண்டவங்க இருக்கிறீங்க வெளிநாட்டில் எல்லாம். இந்த ஐயாவுக்கு வந்து நிறைய கையெல்லாம் இயலாது, கால் இயலாது, அவருக்கு வெடியெல்லாம் பட்டிருக்கு. அவர் தொழிலுக்கு போகல, மகள் தான். உங்களால் வேண்ட உதவியை வந்து இந்த ஐயாவுக்கு நீங்கள் செய்து கொடுக்குங்க. உங்களால் வேண்ட உதவி. என்ன இது வாழ்வாதாரங்கள் எதுவும் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு ஒன்றுமே எதிர்பார்க்க தேவையில்லை.
இந்த வீட்டை திருத்தி தர சொல்கிறீங்க.
வீடு. ஓ,
இந்த ஐயா வந்து அவர் கொண்டு இதெல்லாம் இந்த வீடு அவர் அதை வந்து வீட்டை திருத்தி தர சொல்லி கேட்குறார். உங்களால் வேண்ட அளவுக்கு இந்த வீட்டை திருத்தி கொடுக்கலுமானாக்கள் முன் வந்து இந்த ஐயாவுக்கு இந்த வீட்டை திருத்தி கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.